பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா. பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா. சபை தன்னில் திருசபை தன்னில் உருவாக்கும் உழவோர்க்கு பொருள் கூறும் பழம் ஞான பழம் நீயப்பா,
பழனியப்பா, தமிழ் ஞான பழனியப்பா.
கண்ணொன்றில் கனலாய் வந்தார், நெற்றி கண்ணொன்றில் கனலாய் வந்தார், ஆறு கமலத்தில் உருவாய் நின்றார்,
ஆறு கமலத்தில் உருவாய் நின்றார்.
கார்த்திகை பெண் வாழ்வுண்டா, திரு கார்த்திகை பெண் வாழ்வுண்டா, உலகன்னை அணைப்பாளே திருமேனி பொருள் கூறும் தமிழ் ஞான பழனியப்பா. ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகமுண்டு உற்றார் பெற்றாரும் உண்டு. ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகமுண்டு உற்றார் பெற்றாரும் உண்டு. நீருண்ட மேகங்கள் நின்றாடும் கையிலேயே நீ வாழ இடமும் உண்டு. நீருண்ட மேகங்கள் நின்றாடும் கையிலேயே நீ வாழ இடமும் உண்டு. தாயுண்டு மனமுண்டு, தாயுண்டு மனமுண்டு, அன்புள்ள தந்தைக்கு தாயாக பாசமுண்டு. உள் தத்துவம் தவறென்று சொல்லவும் அவ்வையே தமிழுக்கு உரிமை உண்டு. ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி. ஆறுவது சினம் கூறுவது தமிழ்
அறியாத சிறுவனானி.
மாறுவது மனம் சேருவது இனம் புரியாத முருகனானி. மாறுவது மனம் சேருவது இனம் புரியாத முருகனானி. ஏறுமையில் ஏறு ஈசனிடம் நாடு, ஏறுமையில் ஏறு ஈசனிடம் நாடு, இன்முகம் காட்டவாணி. ஏற்றுக்கொள்வாய் கூட்டிச் செல்வேன் என்னுடன் ஓடிவானே, என்னுடன் ஓடிவானே. ஆஹா, அருமையான இருக்கும். நன்றி. கைத்தட்டிய உள்ளங்களுக்கு நன்றி. முன்னாடி இவ்வளோ இடம் இருக்கப்ப அங்கே போய் உட்காந்துருந்தீங்கன்னா கை தட்டினா எப்படி கேட்கும்? இங்கே வந்து உட்கார வேண்டியதானே, இவ்வளோ இடம் இருக்குல்ல. கந்தனை பணிந்து காரியம் துவங்கியிருந்தாள். காஞ்சியிலே காமாட்சியாகும், மதுரையின் பதியிலே மீனாட்சியாகும், காசியிலே விசாலாட்சியாக விளங்கும் அந்த மதுரை மீனாட்சியின் பொற்பாதத்தை பணிந்து விட்டு, ஏன்னா குப்பையை கூட கோபுரத்தில் வைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்கு அப்படின்னா என் தாய் மீனாட்சிக்கு மட்டுமே இருக்கு. அப்பேற்பட்டவளை பொற்பாதத்தை பணிந்து விட்டு பணியை தூங்கினால் சிறப்பாக இருக்கும் என்பதால் ஹலோ. பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, அந்த பாண்டியன சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி. பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, அந்த பாண்டியன சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி. ஊரோரும் ஊருக்குள்ள ஆத்தா வந்தாடி தெருக்குள்ள பூமால தோள் மீது போட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, அந்த பாண்டியன சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி. போடாத வேஷம் எல்லாம் போட்டாரு சுந்தரரு மீனாட்சி கரமுடிக்க நடந்தாரு, பழமேடான பாதையெல்லாம் கடந்தாரு. போடாத வேஷம் எல்லாம் போட்டாரு சுந்தரரு மீனாட்சி கரமுடிக்க நடந்தாரு, பழமேடான பாதையெல்லாம் கடந்தாரு. மாறி போற மல்லு கட்ட துணிஞ்சாரு, மகராசி கண்ண கண்டு பணிஞ்சாரு. ஊரோடும் தேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் பிறந்தது. பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி.
அந்த பாண்டியன சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி.
வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமாலை போடும் இது திருநாள், வன பூந்தேரு பூட்டி வரும் பெருநாள். வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமாலை போடும் இது திருநாள், வன பூந்தேரு பூட்டி வரும் ஒரு நாள். மாறாத அன்பு கொண்ட மகராசி, மறையாத என்ன கொண்ட மீனாட்சி. ஊரோடும் தேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, நினைச்சதை முடிப்பா பாரு, தடுக்கிற மனுஷன் யாரு? பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரு மீனாட்சி
அந்த பாண்டியன சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி.
பாசவச்ச ராசாத்தி
ஊரோரம் ஊருக்குள்ள ஆத்தா வந்தாடி தெருக்குள்ள
ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே தேருக்குள்ளே தேருக்குள்ளே
பூமால தோள் மீது போட. பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, அந்த பாண்டியன சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி.
பவனி வரு மீனாட்சி பாசவச்ச ராசாத்தி ஏ ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே தேருக்குள்ளே தேருக்குள்ளே
ஊரோரம் ஊருக்குள்ள ஆத்தா வந்தாடி தேருக்குள்ள பூமால தோள் மீது போட. பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, அந்த பாண்டியன சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி.
பவனி வரு மீனாட்சி ராசாத்தி.
அப்படி மழை பெஞ்சு ஓஞ்சா மாதிரி இருக்கணும். பாட்டு எப்படியோ அந்த பாட்டுக்கு நன்றி. கைத்தட்டிய உள்ளங்களுக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம். எல்லாம் கைத்தட்டலும் பக்க மேளத்தை தான் போய் சேரணும். அருமையான பக்க மேளம் நம்ம ஊருக்கு போட்டிருக்கீங்க. வருஷம் வருஷம் இந்த பக்க மேளம் தான் போடணும். நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, நாலு பேர் இருப்பாங்க பக்க மேளத்துக்கு, நல்லா கவனிங்க. நாலு பேர் பக்க மேளத்துக்கு இருப்பாங்க. இதில் ஒரு சில பேர்லாம் மிருதங்கத்தில் தீர்மானமே வைக்க தெரியாதெல்லாம் இன்னும் இருக்குது. ஆனால் கேட்டால் பத்து வருஷம் அனுபவம், பதினஞ்சு வருஷம் அனுபவம். அப்படி வந்து ஒன்று ஒரு நாலு பேர் இருக்காங்கன்னா, ஒன்று பெட்டிக்காரர் நல்ல ஒரு அனுபவசாலி, நல்லா பாடக்கூடியவராக இருப்பார். இல்லை அப்படின்னா ஆல்ரவுண்டுக்காரர் நல்லா வாசிக்கக்கூடியவராக இருப்பார். இல்லைன்னா யாராச்சும் ஒரு ஆள் தான் வந்து அந்த குழுவில் சரியான ஆளாக இருப்பாங்க, நல்ல சிறந்த ஆளாக இருப்பாங்க. ஆனால் நாலு பேருமே ஒரே சரிசமமாக அமைஞ்சிருக்கீங்க பாருங்க. அந்த டீம் எப்பயுமே வந்து இப்படியே இருக்கணும், முதல் இடத்துலயே இருக்கணும். நன்றி நன்றி. கைத்தட்டிய உள்ளங்களுக்கு நன்றி நன்றி கடந்த உனக்கு இந்த மக்களுடைய ஆதரவு எப்பயுமே எங்கள் அண்ணனுங்களுக்கு வேணும்.
இல்லம்மா, இப்படிலாம் இப்படிலாம் நாங்கள் வாசிக்கிறோம்னா இப்படிலாம் அழகா பாடினா தானே எங்களால் வாசிக்க முடியும். உங்களுக்கு ஒரு நன்றி.
இப்படிலாம் நீ சொன்னா மட்டும் கந்தனை விடுந்து காரியம் துவங்கியிருந்தாள். அந்த உமையவள்ளி அருளை பெற்றிருந்தாள். அண்டருக்காய் நெஞ்சறிந்து எம்பளத்தில் ஆதிசிவன் தொண்டனுக்கு தொண்டனென தொண்டு செய்வது எக்காலம்? எது சொல்லணுமானே சொல்லுங்க.
வள்ளிநாயக வேடமிட்டு நடிக்கும் மதுரை மீனாட்சி அவர்களுக்கு ஆண்டியந்தல் கிராமத்தை சேர்ந்த கூனா முனியசாமி இந்த இருநூறு ரூபாய் அன்பளிப்பு அளிக்கின்றார்.
நன்றி. அன்பளிப்பு கொடுத்த அன்புள்ளத்திற்கு எனது சார்பாகவும் எனது நாடக குழு சார்பாகவும் நன்றி. நன்றி கடந்த வணக்கம். மாமா.